வணக்கம். நான் என் பேர் தர்மர். நான் வில்லாபுரம் ஹவுசிங் போர்டுலேருந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன். ஈசா வர்மக்கலைக்கு வந்து 3 வாரம் ஆச்சு. கால் இழுக்கிறது, மதமதப்புக்கு நல்ல சுகமாகுது. நல்லபடியாக முறையாக கவனிக்கிறாங்க. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது எனக்கு. முன்னாடி கால் நடக்கும் போதெல்லாம் கால் எரிச்சல் இருக்கும். படுக்கும் போது கூட அந்த எரிச்சல் சுத்தமாக நின்று போகுது. நரம்பு இழுக்கிறதும் நின்று போச்சு. மூணே மூணு வாரம் தான் இருக்குது. மேலும் கண்ணுக்கு ட்ராப்ஸ் எல்லாம் ஊற்றுறாங்க. கண்ணு வந்து பிரைட்டாக தெரியுது, நல்லா இருக்குது கண்ணு. எந்த விதமான இதுவும் கிடையாது. கண்ணாடி போட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த 3 வாரமாக கண்ணை போட்டது கண்ணாடி எடுத்துட்டேன். கண்ணாடி போடாமலும் நல்லா படிக்க முடியுது. நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டு ஈசா இது முதல்ல இருக்குது. ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஒரு கேம்ப் போட்டிருந்தாங்க. ஒரு 3 நாள் கேம்ப்பு. முதல் நாள் ஃப்ரீயாக தான் பார்த்தாங்க. அமௌண்ட்டு கம்மி. ரெண்டாவது வந்து கேம்ப் அடிக்கடி போடுறாங்க. ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு இது மெசேஜ் வந்ததுச்சு தான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். அதே போல் நீங்களும் நல்லபடியாக இருந்திருந்தாக்கா ஒரு கேம்ப் போடுவாங்க, கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நரம்பு இழுக்கிறது, இப்போ கால் மதமதப்பு, இதெல்லாம் வந்து நல்லபடியாக நிவர்த்தி ஆகும். கட்டணமும் கம்மி. நல்லபடியாக பார்க்குறாங்க. நல்லா பொறுமையாக பார்த்து எல்லாத்துக்கும் ஒரு கேட்டு ஆலோசனையும் சொல்கிறாங்க. ரொம்ப பேர் இங்கே வர்றாங்க. இது மன திருப்தியாக இருக்குது எனக்கு நல்லா ஒரு 3 வாரத்திலேயே. நன்றி, வணக்கம்.